ஓம் ஹரி ஓம் கணபதி அங்கணபதி சக்தி கணபதி ஐயம் கிளிவும் சவ்வும் வாக்கிளிவும் பால பரமேஸ்வரி வாக்கிலும் மனதிலும் முகத்திலும் மோகித்து நிற்க சுவாகா. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம், இன்றைய ஆனி மாதம் பதினேழாம் தேதி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைய திதி சஷ்டி, முருகப்பெருமானுக்கு உகந்த சஷ்டி. காலை பத்து மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை, பிறகு சப்தமி. இன்றைய நட்சத்திரம் பூரம் காலை ஒம்பது மணி வரை, பிறகு உத்திரம். இன்றைய நேத்திரம் ஒன்று ஜீவன் பாதி. சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய மிக சிறப்பான நாள். இன்று ஆனி திருமஞ்சனம், திரு நடராஜர் அபிஷேகம். வாக்கியப்படி சஷ்டி வியா சிரம். இன்றைய நாள் குளிகாதி நேரம் ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்கும் இன்றைய நாளில் என்பதனை காண்போம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பகல் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூணு மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒம்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய வாரசூலை வடக்கு வடமேற்கு, பரிகாரம் பால். காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய நாளில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அவர் பிறந்த ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன பலன், என்ன நடக்கும் என்பதனை இப்போது சற்று காண்போம். இன்று அஸ்வனி மகம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை ஒம்பது மணி வரை சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் உருவாகும். அதுக்கு பிறகு மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகவும் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள்.
பரணி நட்சத்திரம் மேசராசியிலும், பூர நட்சத்திரம் சிம்ம ராசியிலும், பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலும் பிறந்தவர்கள் காலை பத்து ஒன்பது மணி வரை பொறுமையோடு நிதானத்தோடு இருக்க வேண்டும். பிறகு சர்வ காரியமும் ஜெயமாகும். நினைத்தது நடக்கும். எண்ணிய காரியம் கைகூடி வரும். சர்வ தடைகள் விலகி மனசாந்தமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள். கிருத்திகை நட்சத்திரம் மேசம் ரிஷப ராசியிலும், உத்திர நட்சத்திரம் சிம்மம் கன்னி ராசியிலும், பிறகு உத்திராட நட்சத்திரம் தனுசு மீன ராசி மகர ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம். ஒம்பது மணி வரை எண்ணியது நடக்கும். நல்லோர் சந்திப்பு. ஒன்பது மணிக்கு பிறகு நாள் முழுக்க சற்று பொறுமை நிதானத்துடன் இருந்தாலே சர்வ காரியமும் ஜெயமாகும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியிலும், அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியிலும், திருவோண நட்சத்திரம் மகர ராசியிலும் பிறந்தவர்களுக்கு நாள் முழுக்கவே நல்ல நாள். காலை ஒன்பது மணி வரை சற்று நிதானமாக இருக்கும். அதற்கு அதன் பிறகு அனைத்து காரியங்களும் கைகூடி வரும். நன்மையாக நடக்கும். சர்வ காரிய ஜெயம் உண்டாகும். மிருக சீரிச நட்சத்திரம் ரிஷ்பம் மிதுன ராசியிலும், சித்திரை நட்சத்திரம் கன்னி துலா ராசியிலும், அவிட்ட நட்சத்திரம் மகரம் கும்ப ராசியிலும் பிறந்தவர்களுக்கு ஒம்பது மணி வரை சற்று மன உளைச்சல் சங்கட்டங்கள் இருக்கக்கூடும். அதன் பிறகு ஓரளவுக்கு நன்மை கைகூடி வரும். பெரிய அளவுக்கான இழப்புகள் இருக்காது. சிறு சிறு வரவுகள் அல்லது தொழில் வளர்ச்சி கூடக்கூடிய நாளாக இன்றைய நாள். திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலும், சுவாதி நட்சத்திரம் தல துலா ராசியிலும், சதய நட்சத்திரம் கும்பராசியிலும் பிறந்தவர்களுக்கு காலை ஒன்பது மணி வரை சர்வ காரியம் கைகூடி வரும். மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாள். அதன் பிறகு நாள் முழுக்க சற்று பொறுமை நிதானமுடன் இருக்க வேண்டும். மன உளைச்சல், உடல் அலைச்சல், மன சோர்வு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். தன் பொருளை பாதுகாப்பதில் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். புனர்பூச நட்சத்திரம் மிதுனம் கடகராசியிலும், விசாக நட்சத்திரம் துலாம் விருச்சிக ராசியிலும், பூரட்டாதி நட்சத்திரம் கும்பம் மீன ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சர்வ காரியமும் ஒம்பது மணி வரை தடங்கள், சங்கட்டங்கள், மன உளைச்சல் இருக்கக்கூடும். ஒம்பது மணி பிறகு நாள் முழுக்க தடைப்பட்ட அனைத்து காரியமும் கைகூடி வரும். மனசாந்த சந்தோஷம், மனமகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாள். எடுத்த காரிய வெற்றி தரும். சங்கட்டங்கள் நிவர்த்தியாகி மன சந்தோஷம், புத்துணர்ச்சியும் ஏற்படக்கூடிய நாள் இன்றைய நாள்.
பூச நட்சத்திரம் கடகராசியிலும், அனுச நட்சத்திரம் விருச்சக ராசியிலும், போ திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சற்று அனைத்து சாந்தமும் சந்தோஷமும் மனமகிழ்ச்சியும் காலை ஒன்பது மணி வரை இருக்கும். அதன் பிறகு மன உளைச்சல், உடன் இருப்பவர்களால் மன சங்கட்டங்கள், வெளிவட்டாரத்தில் அக்கம் பக்கத்தில் பழகும்போது கவனமுடன் இருக்க வேண்டும். தன் வார்த்தையால் சிக்கல் வரும். உடன் இருப்பவர்களால் மனசங்கட்டங்கள் வரும். வேலையாட்கள், கூட்டு தொழில் செய்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் நிற்க வேண்டிய நாள். ஆயில்ய நட்சத்திரம் கடகராசியிலும், கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியிலும், ரேவதி நட்சத்திரம் மீனராசியிலும் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகனங்களில் கா சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். காலை ஒன்பது மணி வரை. ஒன்பது மணிக்கு பிறகு சற்று எதிர்பார்த்த காரியத்தை விட கைகூடி நல்ல வரவுகள், மன மகிழ்ச்சி, வீட்டில் சுபகாரிய பேச்சு, பூமி அல்லது தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்து அமைப்புகளும் கைகூடி வரும். வேலை செய்யும் இடத்தில் எல்லாம் சாதகமாக நடக்கக்கூடிய நாள். கூட்டுத் தொழில் நன்மை உண்டாகும். மற்றவர்களுடன் அன்பு பழகி புதிய நண்பர்கள் புதிய நண்பர்கள் சேர்க்கை, மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.